Super எனர்ஜெட்டிக்காக ஒருத்தங்க நடந்து போயிட்டு இருந்தாங்க. நடந்து வர்றதுக்குன்னே அவங்க ஸ்டெப்ஸ்லாம் வச்சுருக்காங்க.
ஹாய் சொல்லுங்க.
அதுக்கப்புறம் தான் நாங்கள் அடுத்த செக்ஷன் போனோம் பார்க்குறதுக்கு. வச்சுருந்தாங்க. ஆனால் மஹி ஜேர்னியை பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹாய் வியூவர்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? Welcome back Mahi journey. அமெரிக்காவில் இன்றைக்கி நாம் எங்கே போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க டெட்ராய்ட் ஜூக்கு தாங்க போயிட்டுருக்கோம். ஸோ zoo அப்படின்னா ஸோ அமெரிக்கன் zoo எப்படி இருக்கும் அப்படிங்கிறது ஃபுல்லாக இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி சுற்றி பார்க்க போகிறோம். ஸோ நிறையா சம்திங் க்ரியேட்டிவாக சம்மருக்கு வச்சுருந்தாங்க. சம்மருக்கு வின்டருக்கு அப்படிங்கிற மாதிரி. ஸோ அவங்களோட ஆன்லைன் போர்ட்டலில் போய் செக் பண்ணும்போது கொஞ்சம் கொஞ்சம் அனிமல்ஸ்லாம் இருக்கும் சம்மருக்கு, கொஞ்சம் கொஞ்சம் அனிமல்ஸ்லாம் ச வின்டருக்கு இருக்காது. சம் ப்ரோக்ராம்ஸ் ஈவெண்ட்டு அந்த மாதிரிலாம் கண்டக்ட் பண்ணுவாங்க வீட்டு பக்கத்தில் இருக்க ஜூலையே. ஸோ அந்த மாதிரி சம்மருக்கு வெளியே போகலான்னு தேடி வந்த இடம் தாங்க டெட்ராய்ட் zoo.
ம்.
இந்த டெட்ராய்ட் ஜூக்கு நான் இது வந்து செகண்ட் டைம் வரேன். ஆனால் உங்கள் எல்லாரையும் நான் ஃபஸ்ட் டைம் கூட்டிகிட்டு போய் காட்ட போகிறேங்க.
ஆக்சுவலி இங்கே தான் வந்தோம், ஞாபகம் இருக்கா? Did you remind that?
first time வந்து நான் வரும்போது என்னோடய பையன் ரணதீரன் ஸ்கூல்ல இருந்து ஒரு ஈவெண்ட் மாதிரி கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. ஸோ அப்போ வந்து நான் வந்திருந்தேங்க.
ம்.
அதுக்கப்புறம் எனக்கு வந்து டைம் கிடைக்கல வரதுக்கு.
ஆ, ஆமா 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 அப்ப ஆ பார்த்தோம்.
ஸோ இப்போயுமே அகைன் பேக் ஒரு ஈவெண்ட்டுக்கு தான் வந்திருக்கோம். ஸோ கம்பெனிலேருந்து கண்டக்ட் பண்ண ஒரு ஈவெண்ட்டுக்காக வந்திருக்கோம்.
யா ஷூர்.
ஸோ நான் டெட்ராய்ட் zoo ஃபுல்லாக உங்களுக்கு சுற்றி காட்டுறேங்க. ஸோ மச் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்.
கை பிடிச்சிக்கோ.
இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டெட்ராய்ட் ஜூக்குள்ளே என்ட்ரி ஆகும்போது ஜ சம் மெமரி கிளிக் மாதிரி நாங்கள் எடுத்துக்கிட்டோம். ஸோ எல்லாருமே லைன் கட்டி எடுத்துக்கிட்டாங்கன்னே சொல்லணுங்க. ஸோ ஆக்சுவலி நாங்களும் லைனில் இருந்து தான் எடுத்துக்கிட்டோம். பசங்களோட அட்டகாசம்லாம் தாங்க முடியல அப்படிங்கிற மாதிரி நான் படுத்து போஸ்ட் கொடுக்குறாங்க, உட்காந்து போஸ்ட் கொடுக்குறாங்க.
ஏன் ஒரு மாதிரி கருப்பா வச்சிருக்க நீங்க?
ஸோ அவங்களோட சேர்ந்து நானும் சில பிக்ஸ்லாம் எடுத்துக்கிட்டேங்க. ஸோ அதுக்கப்புறம் நாங்கள் வந்து உள்ளே போனோம். உள்ளே போகும்போது பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஆன்லைன்லேயே நீங்கள் புக் பண்ணியிருந்தீங்க அப்படின்னாலுமே அவங்க வந்து ஒரு கையில் வந்து ரேப் மாதிரி போட்டுவிடுவாங்க. ஸோ போட்டு விட்டுட்டு ஸோ உங்களை உள்ளே அனுப்புவாங்க. உள்ளே போனோடனே ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பென்க்யூனுக்குன்னு ஒரு பிளேஸ் இருக்குங்க. அந்த பிளேஸ் பார்த்தீங்கன்னா ஸோ மச் கோல்டாக இருக்கும். ஆக்சுவலி எல்லாமே இங்கே வந்துட்டு பென்க்யூன் இருக்குது அப்படின்னா ஃபுல்லாக ஃபஸ்ட்டு மிரர் மாதிரி வச்சுருப்பாங்க. ஸோ அந்த மிரர் தாண்டி நம்ம உள்ளே போய் பார்க்க முடியாது அப்படிங்கிற மாதிரி பென்க்யூன் குளு குளுன்னு இருக்கிறதுக்காக செட்டிங்ஸ் எல்லாமே சூப்பராக இருந்ததுங்க.
தம்பி மட்டும் எடுக்கணும்.
ஃபுல்லாக வாட்டர், அப்புறமா அங்கங்கே பென்க்யூன் வந்து ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு அந்த பென்க்யூன் நடந்து வர்றதுக்குன்னே அவங்க ஸ்டெப்ஸ்லாம் வச்சுருக்காங்க பாருங்களேன். ஸோ அந்த ஸ்டெப்ஸ் வழியாக அழகாக பென்க்யூன் வந்து இறங்கி வந்து அந்த வாட்டரில் ஸ்விம் பண்ணும்போது சான்ஸ்லெஸ் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுங்க. நீங்களே பாருங்கள் அதோட க்யூட்னஸை.
Actually நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்க, ஒரு ஈவெண்ட்டுக்காக தான் நாங்கள் வந்திருந்தோம் டெட்ராய்ட் ஜூக்கு. நியர்லி பார்த்தீங்கன்னா த்ரீ ஹவர்ஸ் வந்து இங்கே எல்லாமே சுற்றி பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஈவெண்ட்டு தாங்க. ஸோ அதனால அவங்க வந்து டின்னருமே ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ அந்த டெட்ராய்ட் ஜூக்குள்ளே டின்னருமே எப்படி இருந்தது அப்படின்றதையும் நான் எண்டில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ மச் ஃபன்னாக இருக்க போகுது இந்த video. ஸோ அதுக்கப்புறமா ஃபஸ்ட்டு உள்ளே வந்த உடனே அந்த பென்க்யூன் பார்த்ததுக்கப்புறம் நாங்கள் என்ன பண்ணோன்னா ஐஸ்கிரீம் ஸ்டாப் சாப்பிட்றதுக்காக லைனில் வெயிட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஸோ ஐஸ்கிரீம் நிறைய ஃப்ளேவர்ஸ் வச்சுருந்தாங்க. ஸோ அவங்க வந்துட்டு ஒரு டெமோக்கு மேலே பீசஸ் ஆஃப் ஃப்ளேவர்ஸ் எல்லாமே காமிச்சாங்க.
பாக்ஸ் எங்க மையே?
அதில் நமக்கு என்ன வேணுமோ நம்ம வந்து அதை பிக் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஐஸ்கிரீம் எடுத்து ஃபஸ்ட்டு நாங்கள் சாப்பிட்டுக்கிட்டோம். அதுக்கப்புறம் தான் நாங்கள் அடுத்த செக்ஷன் போனோம் பார்க்குறதுக்கு.
They are having these flavors. Which flavor do you want to You want that? I want this one, frozen strawberry.
ரணதீரனுக்கு strawberry ஃப்ளேவர்னால் ரொம்ப பிடிக்கும்.
ஆர்டிஃபிஷியல்.
ஸோ அதனால் எடுத்து பசங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டதுக்கு அப்புறமா நாங்கள் வந்துட்டு டைனோசர் பார்க்குறதுக்காக ஃபஸ்ட்டு உள்ளே
பூரா ஆர்டிஃபிஷியல். ஒன்லி kids கேக்காச்சே.
ஜூக்குள்ளேயே
போகிறோம். ஜுராசிக் பார்க் செக்ஷன் சொல்லிட்டு தனியாக இப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க.
இது
ஸோ இது வந்து நான் லாஸ்ட் டைம் வரப்போ நான் பார்க்கலங்க, இந்த டைம் தான் நோட் பண்ணேன்.
நீ போ
சூப்பராகவே இருந்தது. டைனோசர் அப்படின்னு மட்டும்தாங்க தெரியும். ஆனால் டீராக்ஸு அந்த டைனோசர்லேயே என்னென்ன வெரைட்டிஸ் இருக்குதோ அத்தனையும் கொண்டு வந்து இங்கே வச்சிருந்த மாதிரி இருந்தது.
மைய, அப்படி பண்ணல சொல்லாத மைய. அப்படி நீ வாட்டுக்கு போ மையே, நீ வாட்டுக்கு கேஷுவலா போ மையே.
So everything is creative. அப்புறமா என்ட்ரன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அட்டகாசமாக இருந்ததுங்க. video அப்படியே பாருங்களேன் நீங்கள்.
அதான் நினைக்கிறேன்.
பார்க்குறதுக்கே ஸோ மச் ரியலிஸ்டிக்காக இருக்குல்லங்க.
நீ சும்மா பாத்துக்கிட்டு இரு.
அதோட ஐ பாருங்க, அப்புறமா அதோட tail, everything is creative. But வந்து நிஜமாவே அது நேராக வந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி சவுண்ட் எஃபெக்டோட சூப்பராக இருந்ததுங்க.
ம்
இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு தொட்டு பார்க்குறதுக்கே அவ்வளோ சாஃப்டாக இருந்ததுங்க. It's like cotton கிளாத்குள்ளே ஸ்பாஞ்சி வத்தி இருந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருந்தது தொட்டு பார்க்கும்போது.
இங்க பாரு மையே,
இதெல்லாம் நைட்டு போய் நான் கேப்சர் பண்ணியிருந்தா இன்னும் சூப்பராகவே இருந்திருக்குங்க. அதோட லைட்னிங் எஃபெக்டோட அவ்வளோ அழகாக சவுண்டாக செம்மையாக இருந்ததுங்க.
கையை கீழே போட்டு சும்மா அவ்வளோதான்.
Do you like the baby?
ஒரு சில டைனோசர்லாம் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக ஓரமாக இருந்தது. அதோட மூமெண்ட் வந்து இருந்துகிட்டே இருந்தது. பெரிய டைனோசர்லாம் பார்க்கும்போது ஒரு டென் மினிட்ஸ் ஒன்ஸ் தான் அது வந்து வாயை திறந்து எஃபெக்ட் கொடுக்குற மாதிரி, கண்ணை பிளிங்க் பண்ணுற மாதிரி, எவ்ரி திங் is original அப்படிங்கிற மாதிரி இருந்ததுங்க.
ஏ மூணு இங்க திரும்புங்க.
நாங்கள் அந்த டைனோசர் கிட்ட நிற்கும் போது குட்டியாக இருந்தது.
மித்ரன் இங்க பாரு மித்ரன்.
I think அந்த லெக்கோட சைஸ்க்கு தான் நாங்கள் இருப்போம். அந்த அளவுக்கு அது வந்து பெருசாக க்ரியேட் பண்ணியிருந்தாங்க. ஒவ்வொரு டைனோசர் ஸ்பீசிஸ்க்குமே அந்த எக்ஸ்பிளனேஷன் என்னது, அது எந்த இயர்லேருந்து எந்த இயர் வரைக்கும் இருந்தது அப்படிங்கிற மாதிரி கிளியர் எக்ஸ்ப்ளனேஷனோட ஒவ்வொரு டைனோசர் பக்கத்துலேயுமே ஒரு போர்டு வச்சுருக்காங்க. ஸோ அதை படித்து நம்ம அதோட நேம் என்ன, அதோட ஸ்பீசிஸ் என்ன, எந்த இயர் இருந்தது, ஸோ எப்படி வந்து அது அழிஞ்சது அப்படிங்கிற மாதிரி கிளியர் ஹிஸ்ட்ரியை வந்து நம்ம லேர்ன் பண்ணிக்கலாம். இந்த வீடியோக்கு பேக்கில் வந்து நாங்கள் நிறையா மியூசிக் வந்து நான் ஆட் பண்ணலங்க.
ம் யா பார்க்கிசோரஸ்.
எதனால் அப்படின்னா, ஸோ அதோட ஒரிஜினல் சவுண்ட் நீங்கள் வந்து கொஞ்சம் நல்லா கேட்டுட்டிங்கன்னா ஸோ அது எப்படி இருந்ததுன்னு ஒரு ரியலிஸ்டிக்காக நீங்கள் போய் பார்த்த ஒரு ஃபீல் இருக்கும். அதனால் நான் வந்து ரொம்ப மியூசிக் ஆட் பண்ணல.
எப்படி எப்படி கூப்பிடுது? எப்படி இங்க பாருங்களேன், எப்படி கூப்பிடுது, எப்படி கூப்பிடுது. We can say to daddy. We can say to daddy. Say to daddy.
No. Wow,
வால் வச்சு எல்லாம் இருக்கு.
ஆக்சுவலி த்ரீ ஹவர்ஸ் தான் டைமிங்க. ஸோ அதனால் கொஞ்சம் ஹரிபரியாக மூவ் பண்ணி பார்க்கணும் அப்படிங்கிறனால நாங்கள் கொஞ்சம் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணாமல் டக்கு டக்குன்னு மூவ் பண்ணிகிட்டே இருந்தோம்.
அப்படியே போயிட்டே இருங்க, அப்பதான் அடுத்து பிறகு பார்க்க முடியும்.
ஸோ இவ்வளோ பெருசாக இருக்குது பார்த்தீங்களா, அதோட வாயிலேருந்து தண்ணிலாம் வடிஞ்சதுங்க. அப்படி க்ரியேட்டிவாக பண்ணியிருந்தாங்க.
ஆ பிடி பிடி.
சூப்பராக இருக்குல்லங்க. அது அப்படியே தள்ளி கீழே விடுற மாதிரி. ஸோ அது வந்து நியர்லி பார்த்தீங்கன்னா two to three seconds once வந்து புஷ் பண்ணிகிட்டே இருந்தது அந்த மரத்தை.
Appa, look! Appa, look!
ம்
It says you are here.
இந்த டைனோசரோட ஃபாரஸ்ட்டை ஜுராசிக் பார்க் ஃபாரஸ்ட் வந்து ஃபினிஷ் பண்ணுற இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கெலிட்டன் மாதிரி வச்சுருந்தாங்க. அதாவது அது எல்லாமே மண்ணில் புதஞ்சி நம்ம வந்து கண்ணு எங்கே இருக்குது, ஸ்கெலிட்டன்ஸ் ஃபுல்லாக ஃபைண்ட் பண்ணுற மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சர் வச்சுருந்தாங்க. ஃபுல்லாக மண் போட்டிருந்தாங்க. ஃபைண்ட் அவுட் டைனோசர் ஸ்கெலிட்டன் அப்படிங்கிற மாதிரி கான்செப்டில் இது வந்து எண்டிங்கில் இருந்ததுங்க.
காய் போட்டுருக்காங்க. இங்க வாங்க.
அமெரிக்கர்கள் பார்த்தீங்கன்னா எங்கே இடத்துல தண்ணி பார்த்தாலுமே காயின் போட்டிருப்பாங்க. அதனால எங்கே ஃபவுண்டைன் மாதிரி இருந்தது, இல்லை வந்துட்டு லேக் மாதிரி தண்ணி எங்கேயாவது தேங்கி இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து எப்பயுமே காயின்ஸ் இருக்கும்.
ஏய், இது அழகா இருக்கு.
நான் நிறைய இடத்துல நோட் பண்ணியிருக்கேன்.
அங்க பாரு, டால்பின்.
பசங்க நம்மளை கரெக்ட் பண்ணுற ஸ்டேஜுக்கு வந்துட்டோம். ஆக்சுவலி இது டால்ஃபின் இல்லை, தெரியாமல் டால்ஃபின் சொல்லிட்டேன் போல். என்னோட பையன் ரணதீரன் என்னை கரெக்ட் பண்ணிட்டு இருந்தான்.
ஏய், நோ முத்துல், வேணாம் முத்துல்.
ஸோ ஓகே, அம்மாவுக்கு தாண்டா தெரியல, சாரிடா அப்படின்னு சொல்லி அதை நான் அக்செப்ட் பண்ணிவிட்டு அப்புறமா என் பையன் கிட்டேருந்து லேர்ன் பண்ணிவிட்டு so next section go through போயாச்சு. நெக்ஸ்ட் செக்ஷன் பார்த்தீங்கன்னா அண்டர் கிரவுண்ட் வாட்டர் ஃபிஷ் வந்து நம்மளை கிராஸ் பண்ணி நீந்தி போகிற செக்ஷன் தான். ஸோ இது வந்துட்டு அவ்வளோ அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு. கேமலில் நீங்கள் நோட் பண்ணியிருக்கீங்களான்னு எனக்கு தெரிலங்க. நான் இதுதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் நானும், எனக்கு புரியல. அந்த சென்டரில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக அது கொஞ்சம் கட்டாகி இருக்க மாதிரி இருக்கும். எல்லாமே ரொம்ப டிஸ்டன்ஸில் தாங்க அனிமல்ஸ் வச்சுருந்தாங்க. ஸோ அங்கேருந்து நம்ம வந்து பார்க்குற மாதிரி ஒரு ஃபுல்லாக வந்து ஒரு நெட்டு மாதிரியும் போட்டிருந்தாங்க. பார்க்குறதுக்கு அழகாக இருந்தது. அதுக்கு வந்து ஆல்ரெடி நான் ஃபீட் பண்ணி சாப்பிட்டு கொஞ்சம் டயர்டாக இருக்கும் போல். எல்லாமே கப்பிள்ஸாக கொஞ்சம் டயர்டாக பேசிகிட்டு இருந்த மாதிரி இருந்தது. கேமல் பார்த்ததுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா ஸோ மச் சூப்பர் எனர்ஜெட்டிக்காக ஒருத்தங்க நடந்து போயிட்டு இருந்தாங்க. அதான் டைகருங்க. ஸோ அவங்க ஆல்ரெடி அவங்களும் ஈவினிங் டைம்னால எல்லா அனிமல்ஸும் சாப்பிட்டு கொஞ்சம் டயர்டாக இருப்பாங்க போல். அங்கே இவங்க வந்துட்டு இங்கே பாருங்கள் எக்ஸசைஸ்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. என் ஹஸ்பண்ட் கிட்ட தான் சொல்லிகிட்டு இருந்தேன்.
Ah! Hey, buddy! Can I put it? I'm a dinosaur came here.
இங்கே இருக்க எல்லா அனிமல்ஸும் நீங்கள் நோட் பண்ணிங்கன்னா ரொம்ப க்ளோஸ்அப்பில் பக்கத்தில் வச்சு அந்த மாதிரிலாம் நம்ம பார்க்க முடியாதுங்க. ரொம்ப டிஸ்டன்ஸில் தான் வச்சுருப்பாங்க. ஸோ அதுவுமே ப்ரொடெக்டிவ் கேமராவோட தான் வச்சுருப்பாங்க. ஸோ இங்கே டயர் லைகன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஃபைவ் இருந்தது மேக்ஸிமம் நான் பார்த்ததில்ல. அங்கே ஒரு கேவ் மாதிரியாக அதுக்கு வச்சுருக்காங்க. அது என்ன பண்ணுதுன்னா அந்த கேவ் அடியில் பார்த்தீங்கன்னா ஒரு குகை மாதிரி இருக்காங்க. அதுக்குள்ளே போய் அது வந்து ஃப்ரெண்ட்ஸாகவே இருக்குது. ஒரு ஃபோர் ஆர் ஃபைவ் சேர்ந்து அது வந்து அங்கங்கே தூங்கிட்டு இருக்குது. கொஞ்சம் இது சாப்பிட்டுட்டு வாக்கிங் போயிட்டு இருக்குது. அந்த மாதிரி இருந்ததுங்க பார்க்குறதுக்கு.
ம், அது நீர் யானை, இது காண்டாமிருகம்.
நான் பார்த்த நோட் பண்ண வரைக்கும் பார்த்தீங்கன்னா சம்மருக்கு தண்ணிக்குள்ளே இருக்க மாதிரி கொஞ்சம் பேர்ட்ஸ் எல்லாமே அவங்க வந்துட்டு வச்சிருக்கல. I think இனிமேல் தான் வைப்பாங்களா என்னன்னு தெரில இந்த ஒரு டூ மந்த்ஸ்க்கு. ஆக்சுவலி நாங்கள் வந்து உங்களுக்கு எவ்வளோ ஜூம் பண்ணி காமிச்சிட்ருக்கேங்க. அதோட டிஸ்டன்ஸ் நீங்கள் இப்போ பாருங்களேன், ஜூம் எடுத்து விட்டோன்னே. ஸோ இவ்வளோ டிஸ்டன்ஸில் தாங்க எல்லா டேஞ்சரஸ் அனிமல்ஸுமே நம்ம பார்க்குற மாதிரி இருக்குது.
Good. Good. Good.
Hi சொல்லுங்க.
Baba, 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 Baba.
எப்படி சாப்பிடுப்பாங்க? M M M M M.
Nine.
Yeah.
இந்த பேர்டு தாங்க கூஸ் சொல்லுவாங்க. ஆக்சுவலி இது வந்து சம்மரில் வந்து எல்லா அப்பார்ட்மெண்ட்ஸ்குள்ளேயும் மேக்ஸிமம் வளர்ப்பாங்க. மங்கிங்க, நாம் குற்றாலத்தில் பார்க்காத மங்கியா இங்கே பார்த்துட போகிறோம் அப்படிங்கிற மாதிரி நானும் என் ஹஸ்பண்டும் சொல்லிட்டு இருந்தோம்.
Wait, guy, wait, and the
குற்றாலத்துல பார்த்தோமே, ஞாபகம் இருக்கா?
the
குற்றாலத்துல விரட்டி விரட்டி.
Whoa, I see something go. Lemur, those are the lemurs.
Zoo ஃபுல்லாக மேக்ஸிமம் நாங்கள் பார்த்துட்டோங்க. நான் கொஞ்சம் மட்டும் கவர் பண்ணியிருக்கேன், கொஞ்சம் கொஞ்சம் என்னால் கவர் பண்ண முடியலங்க. ஸோ இதெல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் அப்புறமா என்ன பண்ணோன்னா ஜூவோட எண்டுக்கே வந்துட்டோன்னே சொல்லணும். ஸோ அதுக்கப்புறம் திரும்ப வந்து ட்ரெயினில் வந்துட்டு ட்ராப் ஆஃப் பண்ணுறாங்க. ஸோ ட்ரெயினுக்காக தான் இப்போ வெயிட் பண்ணிகிட்ருக்கோம்.
We're coming! We're coming! Boom, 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 boom. Hey, this is our bus stop.
Actually எல்லாமே பார்த்து முடிச்சதுக்கு அப்புறமா ஒரு ட்ரெயின் ஸ்டேஷன் வச்சுருக்காங்க. அங்கேருந்து நம்ம திரும்ப அகெயின் டெட்ராய்ட் ஃப்ரண்ட்டுக்கு வந்துடலாங்க. ஸோ நாங்கள் ஒரு ஈவெண்ட்டுக்கு வந்திருக்கோம், நான் ஸ்டார்டிங்கே சொல்லியிருந்தேன்ல. ஸோ அந்த ஈவெண்ட்டோட டின்னரில் தான் நம்ம இப்போ இருக்கோம், டெட்ராய்ட் ஜூக்குள்ளவே. டின்னர் இங்கே எந்த மாதிரி வெரைட்டிஸ் எல்லாம் வச்சுருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா வெஜ்ஜு நான்வெஜ் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு ஸ்ப்ளிட்டப்பில் வச்சுருந்தாங்க. ஸோ சாப்பிட்டுக்கிட்டே மியூசிக் கேட்குற மாதிரி நிறையா மியூசிக் தீம்ஸுமே ப்ளே ஆகிட்டே இருந்தது பேக்கில். நம்ம வெஜ் போகிறோம் அப்படிங்கிறப்ப நமக்கு நிறைய சாலட் வெரைட்டிஸ் வச்சுருந்தாங்க. அப்புறமா பொட்டேட்டோ மேஷ் வச்சுருந்தாங்க. அப்புறம் பர்கர், சீஸு, அப்புறமா ட்ரிங்க்ஸுக்கு லெமனேட்டு, அப்புறம் க்ரன்ச்சியாக இருக்கிறதுக்காக சிப்ஸு, அமெரிக்கனோட favourite lots of varieties of cookies வச்சுருந்தாங்க. ஐஸ்கிரீம் வந்துட்டு அன்கவுண்டபுளாக வாங்கிக்கலாம் மாதிரி தனியாக வச்சுருந்தாங்க. நீங்கள் நான்வெஜ்ஜாக இருந்தீங்க அப்படின்னா ஸோ சொல்லே தேவையில்லை, இங்கே அமெரிக்கன்ஸ் வந்துட்டு சூப்பராகவே நான்வெஜ் பண்ணுவாங்கங்கிற மாதிரி பீஃபு, அப்புறமா சிக்கன் டாஸு, டாக்கோஸ் மட்டும் தான் இருக்குதா அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் பாஸ்தாலையுமே நிறையா வெரைட்டிஸ் ஆஃப் ஃப்ளேவர்ஸ் கொடுத்துருந்தாங்க. மக்கன் சீஸ், அப்புறமா வெஜ் பாஸ்தா. இந்த ஈவெண்ட்டில் பார்த்தீங்கன்னா காலியாக காலியாக ரீஃபில் பண்ணிகிட்டே இருந்தாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். So event nearly nine o'clock வரைக்கும் முடிஞ்சதுங்க. என்னோட மிதிலன் குட்டிக்கு வந்து பாஸ்தானா ரொம்பவே பிடிக்கும். மக்கன் சீஸ்னால் அவங்க வந்து so much favourite. So Ranadheera குட்டிக்கும் same thing. அதனால ஸோ ஃபஸ்ட்டு அவங்க ரெண்டு பேருக்கும் மக்கன் சீஸ் நான் எடுத்துட்டேன். ஸோ அதுக்கப்புறம் என்னோடய ஹஸ்பண்ட் வந்துட்டு அவங்களுக்கு வந்துட்டு நான்வெஜ்ஜில் ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிறனால ஸோ அவங்க வந்து பர்கரே போயிட்டாங்க. எனக்கு வந்து ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு நானும் ரணதீரனோட சேர்ந்து சீஸி ஸ்ட்ராபெரிஸ் பாப்சிக்கிள்ஸ் மாதிரி எடுத்துட்டேன் அப்படிங்கிறனால ஸோ ஆல்ரெடி கொஞ்சம் ஃபுல்லாகவே இருந்தது. நான் வந்து லைட்டாக சாலட் மட்டும் எடுத்துகிட்டு ஸோ வந்து பேக் கிளம்பிட்டோங்க வீட்டுக்கு. அமெரிக்கன் zoo எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நீங்களும் எங்களோட சேர்ந்து ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க, நல்லா என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நான் நம்புகிறேங்க. ஸோ உங்களுக்கு இந்த video ஃபுல்லாக பார்த்ததில் எந்த செக்ஷன் ஆஃப் பார்ட், அதாவது எந்த அனிமல் பிடிச்சிருந்தது, இந்த வீடியோவில் எனக்கு இந்த செக்ஷன் ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.
American
lifestyle, அப்புறமா அமெரிக்கன் ஃபுட்டு, அவங்களோட கல்ச்சர்ஸ்லாம் எப்படி இருக்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா என்னோட சேனல் மஹி ஜேர்னியை பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குற சப்ஸ்கிரைபர் வியூவர்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப தேங்க்யூங்க. டெய்லி நான் ஒரு ஷார்ட்ஸ் போடுவேங்க, அதையும் மறக்காமல் பாருங்கள் பிடிச்சிருந்தா. Thank you so much.